கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் 50 14 15. நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லப்பட்ட சங்கீதம் எங்க இருக்கு அப்படின்னா சிறு குழந்தையோட சொல்லும் சங்கீதம் 50:15. ஆனா அந்த வசனத்துக்கு மேல என்ன சொல்லப்பட்டிருக்கு அதுதான் முக்கியமான ஒரு வசனம். அந்த வசனம் 15வது வசனம் நிறைவேறணும்னா ஆபத்து நேரத்துல நீங்க கூப்பிடும் போது அவர் வந்து உங்களை விடுவித்து நீங்க அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னா ஒன்றே ஒன்று, அதுதான் 14வது வசனத்தை நாம் நிறைவேற்றணும். இந்நாட்கள்ல அநேக தேவனுடைய பிள்ளைகள் பலவிதமான ஆபத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆபத்துனா நிந்தைகள் ஒரு ஆபத்து தான் இல்லையா? நிந்தை ஓவர் ஆயிடுச்சுன்னா அது தற்கொலைக்கு நேராகவே கொண்டு போகும். எத்தனையோ சம்பவத்தை நான் பார்க்கிறோம். என் புருஷன் என்னை அப்படி பேசினார், அதனால இந்த உலகத்துல நான் ஏன் இருக்கிறேன்ட்டு தற்கொலை பண்ண எத்தனையோ ஸ்திரீகளை நான் பார்க்கிறோம். எனக்கு அவர்கள் இப்படி பேசினார்கள் என்று கொரோனா நேரத்துல எத்தனையோ பேர் கடன்ல அவதிப்பட்டவர்கள் தற்கொலை பண்ணதை நான் பார்த்திருக்கிறோம். நிந்தை பயங்கரமான ஒரு ஆபத்து. இதெல்லாம் ஆபத்தாண்டு நீங்க சொல்லலாம், இல்ல இல்ல, கடினம், பயங்கரமான ஆபத்து. அது மாத்திரமல்ல, சரீரத்துல ஒரு வியாதி இருந்தா அதுவும் ஆபத்து தான், அதுவும் ஆபத்து தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை இன்னும் பலவிதமான ஆபத்தை பற்றி சொல்லலாம். கடன் பிரச்சனையா, அதுவும் ஆபத்து தான். நிறைய தேவைகளா, அதுவும் ஆபத்து தான். குடும்பத்துல சமாதானம் இல்லையா, அதுவும் ஒரு ஆபத்து தான். நம்முடைய மனதிலே சமாதானம் இல்லையா, அதுவும் ஒரு ஆபத்து தான். எல்லாமே ஒரு ஆபத்து. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இது எல்லா வித ஆபத்தில் இருந்தும் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மளை விடுவித்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் என்ன செய்யும் தெரியுமாங்க? அதுதாங்க 14வது வசனத்துல சொல்லி இருக்குதுங்க. அந்த 14வது வசனத்தை நாம் கடைபிடித்து நாம் செய்தோமானால் நிச்சயமாகவே நமக்கு நேரிட்டு கொண்டு இருக்கிற இந்த பயங்கரமான ஆபத்துல இருந்து நாம் விடுவிக்க முடியுங்க.
எவ்வளவு வேணும் சந்தேகமே இல்லைங்க. நான் கேரண்டி கொடுக்க முடியும். ஏனென்றால் வேத வசனம் பொய்யுரையாத வேத வசனங்க. பரிசுத்த வேதாகமம் ஒருபோதும் பொய் சொல்லாதுங்க. அது உள்ளதும் சொல்லும், செய்ய போறதும் சொல்லும். அந்த 14வது வசனம் என்ன வசனம்? நீ தேவனுக்கு சோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. அதுக்கு பிறகுதான் ஆபத்து நேரத்துல கூப்பிடணுமா? உங்களுக்கு என்ன வித ஆபத்துனாலும் நீ கூப்பிடுங்க, அந்த ஆபத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஃபர்ஸ்ட் நாம் என்ன செய்யணுமா? பொருத்தனை பண்ணிருக்கோம் இல்லையா? இந்த பொருத்தனை ஃபர்ஸ்ட் செய்யணும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் செய்த பொருத்தனைய செய்யணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு நாம் என்ன செய்யணுமா? ஸ்தோத்திர பலியிட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. என்ன அர்த்தம்? விசுவாசத்துல ஸ்தோத்திரம் நீ செஞ்சிட்டீங்க என்று என்ன செய்யணும்? தீர்மானம் பண்ணினதை, பொருத்தனை பண்ணினதை செலுத்திட்டு அதுக்கு பிறகு ஆண்டவரே நான் தீர்மானம் பண்ணப்பா செலுத்திட்டேன், ஆனா ஆண்டவரே நிந்தை இன்னும் மாறல, என் சரீரத்துல வியாதி இன்னும் போகல, கஷ்டம் இன்னும் மாறல, கடன் பிரச்சனையில தீரலப்பா, பயங்கரமான இக்கட்டுல நான் இருக்கிறேன், பயங்கரமான வேதனையில இருக்கிறேன், பயங்கரமான ஆபத்துக்குள்ள இருக்கிறேன், என்னை விடுவீங்கப்பா இப்படி கூப்பிட்டு பாருங்க, உடனே அவர் உங்களை விடுவிப்பாருங்க. ஹல்லேலூயா. நான் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை. சிலர் நினைப்பாங்க, பொருத்தனை பண்ணினா நிறைவேறின பிறகுதானே நம்ம அதை செலுத்தணும் என்று நினைப்பாங்க. இல்ல, வேதம் என்ன சொல்லுதுன்னா, பொருத்தனை பண்ணியாச்சுன்னா உடனே செய்யணும். அதை செஞ்சு விசுவாசம் செஞ்சுட்டு விசுவாசத்துல சோத்திர பலியிட்டு நீ அதை செலுத்திட்டு மறுபடியும் என்ன செய்யணுமா? நாம் ஜெபிக்கணுமா? ஆபத்துல அவர் நோக்கி கூப்பிடணுமா? நீ எந்த வித ஆபத்துல இருக்கலாம். ஒருவேளை கடந்த நாட்கள்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரி, எங்க அம்மா இருதய பிரச்சனையினால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டா இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, பாஸ்டர் தயவு செய்து ஜெபிங்க என்று கேட்டிருந்தாங்க. உங்க குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருத்தர் மருத்துவமனையில சீரியஸா இருக்கலாம். நீங்க ஒரு பொருத்தனை பண்ணிருக்கீங்க, அம்மாவுக்கு சுகத்தை கொடுத்துட்டா நான் அதை செய்வேன், என் மகனுக்கு இதை செய்துட்டான்னு நான் அதை செய்வேன். விசுவாசத்துல செஞ்சிருங்க.
ஏசப்பா எனக்கு சுகத்தை கொடுத்துட்டார், என் அம்மாவுக்கு சுகத்தை கொடுத்துட்டார், என் மகனுக்கு சுகத்தை கொடுத்துட்டார், அற்புதம் செஞ்சுட்டார். நீங்க தீர்மானம் பண்ணினதை செய்யுங்க. அல்லேலூயா. வேதம் அதான் சொல்லுதுங்க. யாரும் எனக்கு தீர்மானம் பண்ணிருப்பாங்க, அதனால பாஸ்டர் செய்ய சொல்றாரு. எனக்காக இதுவரை யாரும் பொருத்தனை பண்ணல. நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அதனால நான் தைரியமா நான் சொல்றேங்க. எனக்கு என்ன ஏன்ட்ட பாஸ்டர் என்னுடைய குடும்பம் இது நடந்துச்சுன்னா இதை நான் பொருத்தனை பண்ணி உங்களுக்கு நான் செய்யலான்னு இருக்கிறேன். யாரும் யாரும் சொல்லல. கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா பாஸ்டர் என்ன சொல்ல அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. பாஸ்டர் யாரோ பொருத்தனை பண்ணியிருப்பாங்க, அதனால பாஸ்டர் இப்படி சொல்றாரு. அதனால தைரியமா சொல்றேன், யாரும் எனக்கு பொருத்தனை பண்ணல. எனவே எல்லாரும் கேட்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, இல்ல பொய் சொல்ல முடியாது இல்லையா? யாரும் எனக்கு பொருத்தனை பண்ணலைங்க. உங்க ஆசீர்வாதத்துக்காக நான் சொல்றேன். ஒருவேளை உங்க சபைக்கு, சபை போதகருக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லியிருப்பீங்க, உங்க ஊழியருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க, ஊழியருடைய குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க, ஒரு சபை கட்டி கொடுக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. என்ன தீர்மானம் பண்ணீங்களோ அதை நீங்க செஞ்சிருங்க. சுகம் அதுக்கு பிறகு உங்களுடைய என்ன ஆபத்துனாலும் சரிங்க, அவர் நிறைவேற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் ஆண்டவரே. அப்பா, அந்த வார்த்தையின்படியே நாங்கள் ஜீவிக்க நீ ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. இந்த நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். பொருத்தனை பண்ணினதை நாங்கள் செலுத்தி விசுவாசத்தில் ஸ்தோத்திர பலியிட்டு அப்பா ஸ்தோத்திரம். அதற்கு பிறகு ஆபத்து, எந்த விதமான ஆபத்தில் நாங்கள் சிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறோமோ அந்த ஆபத்திலிருந்து கூப்பிடும்போது நான் விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே. இந்த பிள்ளைகள் பொருத்தனை பண்ணினதை செலுத்தி உம்மை நோக்கி கூப்பிடும்போது அவர்களை விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விடுவிப்பீராக. வியாதி கட்டுகள் மறைவதாக, சாப கட்டுகள் மறைவதாக, ஓ ஆசீர்வாத தடைகள் உடைந்து போவதாக. ஷாபா ரதி ராபா ரகா ராபா ரா. இந்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாள் முழுவதும் இந்த பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. போகும்போது வரும்போது பாதுகாத்துக் கொள்ளும். பிரசன்னம் கூட இருக்கட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.